இன்றைக்கி நம்ம வந்து பச்சை பட்டாணி போட்டு பன்னீர் மசாலா செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டில் நம்ம வந்து பட்டாணியை வந்து நம்ம அவிய வச்சுக்கிடுவோம். பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கேன். இது வந்து காய் காயை உரித்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடணும். ரொம்ப குழைய வந்துடக்கூடாது. ஒரு ஓரளவு ஒரு அரை வேக்காடு வந்திருக்கணும். குக்கரில் வச்சோம்னா ரொம்ப குழஞ்சி போயிடும், தைலம் போல் போயிடும். அதனால நம்ம வந்து இப்படி பாத்திரத்தில் வேக வச்சாத்தேன் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு நம்ம வந்து இப்போ பன்னீர் போட்டு பச்சை பட்டாணி வச்சு இப்போ நம்ம வந்து செய்ய போகிறோம்.
இருக்குமா?
நம்ம பட்டாணி அவிய வச்சுருந்தோம், நல்லா அவிஞ்சிருச்சு.
ஆமாவா? நோ, தெரியாது எனக்கு.
இது வந்து ஒரு அரை வேக்காடு வந்தால் போதும். இப்படி இருந்தால்
மேட்ச் பண்ணலாம். Down
நம்ம வந்து இன்னுமே வந்து குருமா மசாலா எல்லாம் போட்டு வைக்கும்போது இன்னும் பாதி வேக்காடு வந்துடும், குழையாமல் இருக்கும்.
அதே மாதிரி வந்து ஆன்சர் பர்சன் பர்சன் கொடுத்தாங்கன்னா is அதான்
இப்போ நம்ம தண்ணியை வந்து வடிகட்டி வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து ரெண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கோம். பட்டையும் ஏலக்காயும்
இங்கே வந்து இருபது நிமிஷம் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
வெள்ளைப்பூடு ஒரு பத்து ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கோம்.
The no
இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு சின்ன வெங்காயத்தை நம்ம உரித்து வச்சுருந்தோம், அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம்.
the on the no,
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும் வெங்காயத்தை.
on the no, no, the is not on the
இந்த அளவுக்கு நம்ம பொன்னிறமாக வறுத்துருக்கோம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு, பொன்னிறமாக இல்லை கண்ணாடி பதத்துக்கு வறுத்துருக்கோம். வெங்காயம் எந்த அளவுக்கு வந்தால் போதும்.
Holding
இப்போ வந்து நம்ம தக்காளியை போட்டுருவோம்.
holding
இதையும் வந்து நல்லா குழைய வேக வைக்கணும். தக்காளி தான் நல்லா வேகணும். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இதை நல்லா வந்து ஆற வைக்கணும். இப்போ தக்காளி நல்லா குழைய வந்துருச்சு. இதை நல்லா ஆற வச்சு அரைக்கணும். பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ சின்ன சீரகம் போடுவோம். வெள்ளைப்பூடு வெட்டி வச்சுருக்கோம். இப்போ அதை போடுவோம்.
இது வந்து வெள்ளைப்பூடு வந்து ஓரளவு நல்லா வேகணும். இந்த அளவுக்கு வெள்ளைப்பூடு வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஊற்றுவோம். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறணும், தெறிக்குது.
ஏய்,
இதை வந்து இதில் ஊற்றணும்.
எப்படி போற? எப்படி போற? வை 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 வை.
நம்ம கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கணும், ரொம்ப தண்ணியனாக்க வைக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து நம்ம வீட்டு மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். தனி மிளகா பொடி. இது வந்து நமக்கு இந்த பட்டாணி இதெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அதனால் தனி மிளகா பொடி கொஞ்சம் போடுவோம். இதுக்கு தேவையான அளவு காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, நல்லா கொதித்து வேகணும். அதனால் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்கிற பட்டாணியை போட்டுருவோம். நம்ம ஏற்கனவே பாதி வேக்காடு தான் வேக வச்சு வச்சுருக்கோம் பட்டாணி. இப்போ இதுலேயே கொஞ்சம் வெந்துடும் நல்லா. ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது. நம்ம எடுத்து சப்பாத்திகிட்ட தொட்டு சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடும்போது நம்ம மென்று சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கணும். இது நம்ம குடமிளகா போட்டு வைக்கலாம். பட்டாணி போட்டு வச்சா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும், கலராக நல்லா இருக்கும். இது நல்லா கொதித்து வேகணும், நல்லா வத்தி வரணும். பன்னீர் வாங்கி வச்சுருக்கோம். இந்த பன்னீரை வந்து வெட்டிக்கிடுவோம். பன்னீர் வந்து நமக்கு எந்த கம்பெனி என்னது நமக்கு தேவையில்லை. நமக்கு எந்த இது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கிற வேண்டியதுதான்.
நம்ம வீட்லேயுமே பன்னீர் செய்யலாம். நான் என்ன ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். வீட்லேயே
நீங்க வாங்கி
வீட்லேயே நம்ம பன்னீர் செஞ்சோம்னா நம்ம கொஞ்சம் நிறையா வச்சு சாப்பிட்லாம். நமக்கு தேவையான அளவுக்கு வெட்டிக்கிற வேண்டியதுதான். நான் ஓரளவு சின்னதாக தான் வெட்டி போடுவேன். சில பேர் பெருசு பெருசாக போடுவாங்க. பன்னீர் வறுத்து எண்ணெயில் வறுத்து அப்படியே மறுபடியும் போடுவாங்க. நான் அப்படி போடுறதில்ல.
ஒழுங்காவே மேய மாட்டேம்மா.
இது வந்து சப்பாத்தியோடு எடுத்து சாப்பிடும்போது இந்த அளவு போட்டோம்னா நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. பெருசு பெருசாக போட்டோம்னா ஆளுக்கு ரெண்டு மூணு தான் வரும். பொடியாக வெட்டி போட்டோம், இதை விட பொடியாக வெட்டி போட்டோம்னா நிறையா வரும்.
எப்படி சொல்லலாம்?
இதை வெட்டி எடுத்து இப்படி அள்ளி எடுத்து போட வேண்டியதான். அப்படியே நம்ம இதை எதுவும் வதக்க போகிறதில்ல. நம்ம அப்படியே இந்த அந்த குழம்புலேயே வெந்துடும் நல்லா. கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டோம்னா அந்த சூட்லேயே நல்லாவே உப்பு உரப்பு எல்லாமே இதில் இறங்கிரும். நம்ம வெட்டிட்டோம். நான் அடுப்பை குறைச்சி வச்சுருந்தேன். இப்போ வந்து அடுப்பை கூட வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதில் போட்டுற வேண்டியதான். இதை போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதித்து வற்றி வரணும். நம்ம பன்னீர் மசாலா கிரேவி வந்து நல்லா ஓரளவு கெட்டியாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதான் நம்ம ச சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் ஆறினோடனே கொஞ்சம் கெட்டியாகும். ரொம்ப தண்ணி எனக்கா இருந்துடக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீனி போடுவோம். சீனி போட்டோம்னா தான் அது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ கொஞ்சம் மல்லிச்செடி போடுவோம், வெட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். அடுப்பை ரொம்ப குறைச்சி குறைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால நம்ம குறைச்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து வச்சு வச்சுக்கிட்டோம்னா நைட்டு வச்சோம்னா காலையிலைக்கும் சாப்பிட்டுக்கலாம், மிச்சம் இருந்துச்சுன்னா. நம்ம காலையில் வச்சோம்னா நைட்டுக்கும் வச்சுக்கிடலாம். இது வந்து நமக்கு ஓயாமல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால நம்ம கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு நேரத்துக்கு வச்சுக்கலாம். பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட கொடுத்து விடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சி வச்சுருந்தேன். இப்போ நம்ம எல்லாம் போடுறது எல்லாமே போட்டாச்சு. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம சப்பாத்தியோ பூரியோ ஏதோ தொட்டு சாப்பிட்ற போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சீனி போட்டிருக்கிறது கொஞ்சம் தான், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது வந்து நமக்கு இந்த உப்பு உரப்பு இதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் லேசாக சீனி வந்து போட்டோம்னா கொஞ்சம் இனிப்புத்தன்மையாக நமக்கு நல்லாயிருக்கும். அது ஒரு மாதிரி ருசியாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி கொஞ்சம் அஞ்சு அஞ்சமாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். தட்டை வச்சு மூடி வச்சுட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து கூட நம்ம வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஏன்னா அது வரைக்கும் நம்ம அந்த பன்னீரில் நம்ம அந்த போட்டிருக்கிற இனிப்பு, ஏற்கனவே போட்டிருக்கிற உப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா உரப்பு எல்லாமே சேர்ந்து அந்த பன்னீருக்குள்ளே இறங்கி அந்த பன்னீரை எடுத்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம சப்பாத்தி சுட்டு முடிச்சிட்டோம். குருமா வச்சுருக்கோம். இந்தா நல்லா சூப்பராக இருக்கும். சப்பாத்தி வந்து ரொம்ப கருக சுட்டாலும் நல்லா இருக்காது, வெந்திருக்கணும், அவ்வளோதான், நல்லா இருக்கும். இதை தொட்டு சாப்பிடும்போது நல்லா அந்த பட்டாணியோடு சேர்த்து இப்படி சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றவங்களுக்குலாம் நாலு சப்பாத்தி சாப்பிட தோணும். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பன்னீர் மசாலானாலே நல்லா தான் இருக்கும். இதில் பட்டாணி இதெல்லாம் போட்டு வைக்கிறதுனால முந்திரி பருப்புலாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் ரொம்ப சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து நான் பெருசு பெருசாக சப்பாத்தி சுட்டிருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. சில பேர் வந்து ரொம்ப சின்னதாக சுடுவாங்க. நான் பெருசாக சுடுறதுக்கு காரணம் வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு சப்பாத்தி தான் கேட்பாங்க. ரெண்டுன்னு சொன்னால் ரொம்ப குட்டியாக இருந்தாலும் ரெண்டு தான், இப்போ தடியாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் ரெண்டு தான். அதனால நான் கொஞ்சம் மாவு அதிகமாக எடுத்து பெரிய சப்பாத்தியாகவே சுட்டுருவேன். சின்ன பிள்ளைங்கன்னா ஒன்று கேட்பாங்க. ஒரு சப்பாத்தி சின்னதாக இருந்தாலும் ஒன்று தான், பெருசாக இருந்தாலும் ஒன்று தான். அதனால நமக்கு வந்து பெருசாக சுட்டுட்டோம்னா இது ரெண்டு சப்பாத்திக்கு சமம். இது ஒரு சப்பாத்தி வந்து ரெண்டு சப்பாத்திக்கு சமமாக இருக்க மாதிரி நான் மாவு எடுப்பேன். அதான் ரொம்ப பெருசு பெருசாக சுட்டு தர்றேன்.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.